நவகிரகங்களுக்கு தேவதைகள் அதிதேவதைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நவகிரகங்களுடைய பேர்லயே அதனுடைய அர்த்தத்திலேயே வந்து அவர்கள் செய்யக்கூடிய செயல்களும் இருக்கு. எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து சூரியன் அப்படிங்கிறப்போ வந்து சூ அப்படிங்கிறப்போ சமஸ்கிருதத்துல வந்து ஒரு வெளிச்சம் அப்படின்னு அர்த்தம். சூரியன்னா வெளிச்சத்தை கொண்டு வருவார் சூரியன். அந்த சூரியனுக்கு அதிதேவதை அப்படிங்கிறப்போ வந்து அக்னி. என்ன அக்னி இல்லைன்னா சூரியனுக்கு பவரே கிடையாது. அதனால வந்து அக்னி ரூபமாக இருக்கக்கூடியது சூரியன். அதனால வந்து சூரியனுக்கு அதிதேவதை அக்னி. அப்புறம் வந்து அக்னி சுரூபமாக இருக்கக்கூடியவர் சிவன். அவர் தான் சூரியனுக்கு பிரத்யதி தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் தான் ஆத்மகாரகன். எல்லோருக்குமே வந்து ஆத்மாவை கொடுக்கக்கூடியது சூரியன். அதுக்கப்புறம் வந்து ஆத்மாவுக்கான ஒரு உடலை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா சந்திரன். அந்த சந்திரன் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால அவர் பேர்லயே சந்திரன், சந்த் அப்படிங்கிறப்ப வந்து சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சந்திரன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சந்திரனுக்கு அதிதேவதை அப்படிங்கிறப்போ யாருன்னா அபஹா அப்படின்னு சமஸ்கிருதத்துல இருக்கு. அபஹான்னா தண்ணீர். தண்ணீர் தான் சந்திரனுக்கு அதிதேவதை. சூரியனுக்கு அதிதேவதை அக்னி, சந்திரனுக்கு அதிதேவதை தண்ணீர். அதாவது வந்து அபஹா அப்படிங்கிறப்போ கடல் போன்ற பெரிய தண்ணீர் அப்படின்னு பேரு. ஹிந்து மதத்துல வந்து ரெண்டு பேர் தான் வந்து முக்கியமா வாழ்க்கை வாழ்வதற்கான சூத்திரங்களை சொல்லி இருக்காங்க. ஒன்னொருத்தர் வந்து ஒருத்தர் வந்து ஆபஸ்தம்பர். அந்த ஆபஸ்தம்பர் அப்படிங்கிற பேரே வந்து பெயர் காரணம் தான். ஆபஹா அப்படின்னா தண்ணீர். அந்த தண்ணீரை ஸ்தம்பனம் செஞ்சவர் அந்த ரிஷியோட பேர் ஆபஸ்தம்பர். ஏன்னா அவருக்கு வந்து ரிஷிக்கு வந்து ஆதியில பேர் தெரியல. பேர் தெரியலங்கிறப்போ வந்து அவருக்கு என்ன பேர் வச்சு கூப்பிடுறது அப்படிங்கிறப்போ வந்து அப்ப தண்ணீரை நிறுத்தினாரே, வரக்கூடிய தண்ணீரை வெள்ளத்தை அப்படியே காட்டாற்று அப்படியே வந்து தன்னுடைய மந்திர சித்தியால நிறுத்தினாரே அவர் தான் அப்படின்னாங்க. அதனாலதான் அவருக்கு பேர் அபஸ்தம்பர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் போதாயனர். அதனாலதான் அமாவாசை ரெண்டு விதமா வந்து நம்ம பஞ்சாங்கத்துல போடுவோம். ஒன்னு சர்வ அமாவாசை, இது வந்து எல்லாருக்குமான அமாவாசை. அந்த அமாவாசை அந்த நிர்ணயம் பண்றது ஆபஸ்தம்பர். அடுத்து போதாயனர் தன்னுடைய சூத்திரப்படி வந்து அமாவாசை நிர்ணயம் பண்றார். அதனாலதான் போதாயன அமாவாசைன்னு சொல்றோம். அந்த போதாயன அமாவாசை முதல் முதல்ல கண்டுபிடிச்சதே கிருஷ்ண பகவான் தான். நீங்க மகாபாரதம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து கிருஷ்ணர் வந்து அமாவாசைக்கு முன்னாடி அமாவாசையோட சம்மதம் வந்துருச்சு அப்படின்னு காமிப்பாரு. அவர் உடனே தர்ப்பணம் பண்ணுவார், எல்லாருமே தர்ப்பணம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த அமாவாசையை கண்டுபிடித்தது கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணருடைய சூத்திரப்படி அந்த போதாயனர் அந்த அமாவாசையை வந்து சொல்லி வச்சார். அதுக்கு நம்ம வந்து பஞ்சாங்கத்தில் போகிறப்ப சில சூத்திரங்கள் இருக்கு. அதாவது வந்து பிரதம எண்ணிக்கை சாயங்கால நேரத்தில் துதிய சம்பந்தம் கொஞ்ச நேரம் வந்தாலும் அமாவாசைக்கு முதல் நாள் அமாவாசை இல்லைனாலும் அன்னைக்கு அமாவாசை தான். அதாவது வந்து அது போதாயன அமாவாசைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து சில சூத்திரங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கு. இந்த சந்திரனுக்கு அதிதேவதை அப்படிங்கிறப்ப தண்ணீர். அந்த தண்ணீர் அப்படிங்கிறப்ப வந்து அதிதேவதை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து கடல் அலை பெருசா வந்து அதிகமான ஆர்ப்பரிப்போட வர்றது ஒண்ணு வந்து அமாவாசையா இருக்கும், இல்லை பௌர்ணமியா இருக்கும். இப்போ போன சுனாமி வந்தப்ப பாருங்க, அன்னைக்கு வந்து பௌர்ணமி, பௌர்ணமியில தான் வந்து சுனாமி வந்தது. இந்த சந்திரனுக்கு பிரதி தேவதை அப்படிங்கிறப்ப கௌரி, கௌரி அம்பாளுடைய அம்சம். அந்த அம்பாள் வந்து எங்க பிறந்தார் அப்படிங்கிறப்ப வந்து இமயமலையில பிறந்தார் அப்படிங்கிறாங்க. அது பனி சூழ்ந்த பிரதேசம். அதே மாதிரி வந்து பெருமாளுக்கு வந்து தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் இருக்கிறது வந்து சமுத்திரத்துல, அந்த சமுத்திரத்தோடு கூட பிறந்தவள் அப்படிங்கிறப்போ அம்பாளை சொல்லுவாங்க. இந்த சூரியனும் சந்திரனும் இணைந்தால்தான் ஜீவராசிகள் உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தியான ஜீவராசிகள் வந்து இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அந்த இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தவர் பூமிகாரகன். அந்த பூமிகாரகன் அப்படிங்கிறப்ப செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து சமஸ்கிருதத்துல அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்காரகன் அங்கங்களுக்கு அதிபதியாக இருப்பவன் அங்காரகன். அதாவது சூரியனும் சந்திரனும் இந்த ஜீவனையும் அதற்கு உடலையும் கொடுத்தாங்க. அந்த உடல் இயங்குவதற்கான ரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா செவ்வாய், அங்காரகன். அந்த அங்காரகன் அப்படிங்கிறப்போ இருக்கிறதுக்கு இடத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால அவருக்கு பூமிகாரகன் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு பிரதி தேவதை அப்படிங்கிறப்ப யாருன்னா சேத்திர பாலகன். இந்த பூமியை காப்பவன். சேத்திரம்னா பூமி, பாலகன்னா காப்பவன், பூமியை காப்பவன் சேத்திர பாலகன். பூமியில வந்து பிறந்தாச்சு. பிறந்த பிறகு அவனுக்கு புத்தி வேணும். அந்த புத்தியை கொடுக்கக்கூடிய யாருன்னா புதன். அந்த புதனுக்கு அதிதேவதை யாருன்னா விஷ்ணு. அதாவது நம்ம உடல்ல எல்லா இடத்துலையும் புத்தியோட அம்சம் வந்து தெளிவா இருக்கணும். அப்பதான் இந்த கை எதுக்காக பயன்படுத்தணும், இந்த கால் எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு கரெக்டா தெரியும். அதனாலதான் புத்தி சுவாதனம் இல்லாதவங்க பசிச்சா கூட வந்து அழுவாங்களே தவிர பசிச்சா கூட பசிக்குது எனக்கு சாப்பாடு போடணும்னு கேட்க மாட்டாங்க. அது பூமியில பிறந்த குழந்தைகளுக்கு புத்தியை கொடுக்கக்கூடியது புதன். அதற்கு அதிதேவதை விஷ்ணு. அதுக்கு பிரதி தேவதை அப்படிங்கிறப்ப நாராயணன். நாராயணன் நாராயணம், தண்ணீரில் சயனித்திருப்பவன் அப்படின்னு அர்த்தம். நாராயணம், நாரம்னா தண்ணீர்னு அர்த்தம், அயனம்னா சயனித்திருப்பவன், தண்ணீரில் சயனித்திருப்பவன் நாராயணன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து புத்தி வந்த பிறகு அதை நல்வழிப்படுத்துறதுக்கு தான் குரு.
அந்த புதனுக்கு பேர புதன். புதன்னா புத்தியை உடையவன் புதன், புதஹா அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குரு. குருங்கிறது பேர் காரணமே ரொம்ப பிரமாதமா இருக்கும். குரு அப்படின்னா கா அப்படின்னு, காங்கிற எழுத்துல இருந்தா குன்னுங்கிற எழுத்து வந்தது. கா அப்படின்னா கணங்கள், கணங்களுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரு அப்படிங்கிற எழுத்து வந்து சமஸ்கிருதத்துல அந்த ராங்கிற எழுத்து அக்னியை குறிக்கும். அதாவது வந்து அறிவை அக்னியாக உடையவன் அப்படிங்கிறப்ப வந்து குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவுக்கு அதிதேவதை இந்திர மருத்துக்கள். இந்திர மருத்துக்கள்னு அரசன் அப்படின்னு அர்த்தம். பிரத்யேக தேவதை அப்படிங்கிறப்ப வந்து பிரம்மாணம், பிராமணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லொழுக்கம், அதுதான் வந்து குருவுக்கு. அதுக்கப்புறம் இந்த குரு வந்து இந்த ஒழுக்கத்தை கொடுத்த பிறகு வாழ்க்கையில எவ்வளவோ வாழ வேண்டியிருக்கு. அந்த வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழுங்கள் அப்படின்னு வந்து வாழ கற்றுக் கொடுக்கறது, வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அதனால சுக்கிரன் அப்படிங்கிறப்ப சூன்னா சந்தோஷம், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுக்கு அதிதேவதைங்கிறப்ப இந்திராணி, பிரதி தேவதை அப்படிங்கிறப்ப இந்திரன். அந்த சுக்கிரன் சந்தோஷத்தை கொடுத்த பிறகு மக்கள் வந்து தவறுகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த தவறுகளை தண்டிப்பவன் தான் சனி. அந்த சனிக்கு அதிதேவதை அப்படிங்கிறப்ப யம தர்மராஜன். பொதுவா ஒரு புராணங்களை சொல்லியிருப்பாங்க, சூரியன் எல்லோருக்கும் தந்தை. சூரியனுக்கு மூன்று மகன்கள். முதலாம் அவன் மனுதர்மன், இரண்டாம் அவன் யமதர்மன், மூன்றாம் அவன் சனீஸ்வரன். மனு தர்மசாஸ்திரத்தை எழுதினாரு. அந்த தர்மசாஸ்திரத்தை படி தவறு நடப்பவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர் இறந்த பிறகு யம தர்மராஜன், உயிரோடு இருக்கும் போது சனீஸ்வரன். அதனால யாருமே அந்த ஏழரை சனி அஷ்டம் சனியை பத்திலாம் கவலைப்படாதீங்க. யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள தான் தண்டிப்பார், மற்றவங்களெல்லாம் தண்டிக்க மாட்டார். சனி அப்படிங்கிறப்ப வந்து தூய்மை அடைவதற்கான காரணமாக இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது வந்து ஒரு தவறுகள் செய்தால் தவறுகளுக்கு தண்டனை அனுபவிச்ச பிறகு அவன் மறுபடியும் தூய்மையானவன் ஆகிறான் அப்படின்னு அர்த்தம். அந்த சனிக்கு வந்து அதிதேவதை யம தர்மராஜன், பிரதி தேவதை அப்படிங்கிறப்ப பிரஜாபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சனி தண்டனை கொடுத்த பிறகு மக்களுக்கு ஞானம் கொடுக்கும். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவன் ராகு. அந்த ராகுக்கு அதிதேவதை அப்படிங்கிறப்ப வந்து ராகுக்கு அதிதேவதை சர்ப்பராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிதேவதை அப்படிங்கிறப்ப காம், காம்னா பசுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதி தேவதை அப்படிங்கிறப்ப வந்து சர்ப்பராஜன். ஏன்னா வந்து பாம்புகளுக்கு பால் கொடுக்கணும், அந்த பால் வந்து கொடுக்கக்கூடிய பசு அதிதேவதை. பிரதி தேவதை அப்படிங்கிறப்போ சர்ப்பராஜன், ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞானமெல்லாம் வந்த பிறகுதான் மக்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அந்த மோட்சத்துக்கு அதிபதி யாருன்னா கேது. மோட்சம் கிடைக்கணும்னா சித்திரகுப்தன் கணக்கு நேர் பண்ணணும். அதனால வந்து கேதுக்கு அதிதேவதை சித்திரகுப்தன், பிரதி தேவதை அப்படிங்கிறப்ப பிரம்மா, அதுக்கு தகுந்த மாதிரி தலையெழுத்து எழுதணும். இந்த மாதிரி ஒரு இந்த உலகத்துல வந்து ஒரு ஜீவராசி பிறந்ததுல இருந்து இறந்தது வரையில வந்து ஒருத்தனுக்கு வந்து கூடவே இருக்கிறது நவகிரகங்கள். அதனாலதான் நவகிரகங்கள் வழிபாடு மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது.
சிலர் கேட்கலாம், வைஷ்ணவ கோயில்கள்ல நவகிரகம் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க சக்கரத்தாழ்வார் இருக்கார் இல்லையா, அந்த சக்கரத்தாழ்வார் தான் நவகிரகத்தோட மொத்தமான அம்சம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா கால சக்கரம், கோடு சூரிய சமப்பிரபா அப்படின்னு சொல்லி சக்கரத்தாழ்வாரை சொல்லுவாங்க. அந்த சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறப்போ கோடி சூரியன்களுக்கு சமமானம். இதுதான் பால் வீதி அப்படிங்கிறப்போ பால் வீதி அப்படின்னு சொல்றாங்க. நவகிரகம் அப்படிங்கிறப்போ சூரியனை சுத்தி இருக்கிற குடும்பம். ஆனா இது பால் வீதி. இன்னும் எத்தனை கிரகங்கள் இருக்கிறோ அத்தனை கிரகங்களும் சேர்ந்தாதான் அந்த சக்கரத்தாழ்வார். அதனால சக்கரத்தாழ்வாரில் சுத்தினா நவகிரகங்களை சுத்துறதா அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பெருமாள் கோயில்கள்ல வந்து நவகிரகம் கிடையாது, அதுக்கு பதிலாக சக்கரத்தாழ்வார் இருப்பார். ஆக வழிபாட்டின் மூலமாக நம்ம எல்லாருமே எல்லாமே நல்ல விஷயங்களை அடைய முடியும் அப்படின்னு இருக்கு. நம்முடைய பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா வழிபாட்டுக்கு உரிய நாட்கள் அப்படின்னு இருக்கும். அந்த நாட்களை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த வழிபாடுகள் பண்ணா மிக மிக நல்ல உத்தமான பலன்களை பெற முடியும். உதாரணமா ஞாயிற்றுக்கிழமை சப்தமி திதி ரெண்டும் சேர்வது மிக சிறப்பானது. அதுக்கு பேர் பானு சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சமஸ்கிருதத்துல அலபியம்னு ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு பேர் இருக்கு. அலபியம்னா கிடைப்பதற்கு அரியது அப்படிங்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சப்தமி சேர்ந்த அந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பூஜைகள், செய்யக்கூடிய புனஸ்காரங்கள், ஜபங்கள் ஒன்றுக்கு பத்து மடங்கு அதிகமான நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது பஞ்சாங்கத்துல பானு சப்தமின்னு போட்டிருப்போம். நிறைய பேருக்கு பானு சப்தமின்னா என்ன தெரியல, ஏதோ பானு சப்தமின்னு போட்டிருக்காங்க தெரியாதுமோ. எப்பவுமே நாம வந்து பஞ்சாங்கம் வாங்குறது படிக்கிறது மாத்திரம் பெருசு இல்லை, அதுல இருக்கிற ஒவ்வொரு அர்த்தமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அதை வந்து சரியா உபயோகப்படுத்த முடியும். வெறும் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் மாத்திரம் தெரிஞ்சா பத்தாது, அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதுக்காக தான் வந்து ஒரு புக்கு ஒன்று வெளியிட்டேன். அது வந்து பஞ்சாங்க ரகசியம்னு பேரு. அதுக்கு வந்து இதுல விஷயங்கள் எல்லாமே அதுல இருக்கும். அதே மாதிரி திங்கட்கிழமைக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா திங்கட்கிழமை பௌர்ணமி உகந்தது. அதே மாதிரி வந்து பிரசோ பிரதோஷமும் உகந்தது, திரையோதசியும் உகந்தது. ஏன்னா திங்கட்கிழமை பௌர்ணமி சேர்ந்த அந்த மாதிரி நாட்கள்ல வந்து நீங்க சந்திரனுக்கான பிரீதிகள் பண்ணா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. சந்திரனுக்கு சேத்திரம் அப்படிங்கிறப்போ வந்து நீங்க திருப்பதி ஏழுமலையான் கோயில சொல்லலாம். அங்க வந்து இருக்கிற அந்த புஷ்கரணிக்கு பேரே சந்திர புஷ்கரணி தான். அது புஷ்கரணின்னு சொல்றாங்க. புஷ்கரணி வந்து அது சந்திர புஷ்கரணி, தன் சந்திரன் தவம் செஞ்ச இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் திங்கட்கிழமை வந்தால், திங்கட்கிழமை பௌர்ணமி சேர்ற நாள்ல வந்து அங்க தெப்போற்சவம் நடக்கும். அதை தரிசனம் அன்னைக்கு காலையில சந்திரஹோரையில குளிச்சுட்டு அதை தரிசனம் பண்ணா சந்திரன் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் விலகும் அப்படின்னு இருக்கு. இன்னொன்னு சோமாவதி அமாவாஸ்யா, சோ அமா அப்படின்னு இடம் பற்றாக்குறையில எழுதியிருப்பாங்க. இல்லைன்னா சில பஞ்சாங்க நம்ம பஞ்சாங்கத்துல சோமாவதி அமாவாசைன்னு இருக்கு. சோமாவதி அமாவாசைன்னு அன்னைக்கு அரச மரம் சுற்றுதல் பிரதான உத்தமம் அப்படின்னு போட்டிருக்கோம்.
அது அரச மரம் அன்னைக்கு ஏன் சுத்தணும் அப்படிங்கிறப்ப வந்து மும்மூர்த்திகளும் அன்னைக்கு அரச மரத்துல வாசம் செய்யறாங்க அப்படிங்கிறது சாஸ்திரம். அன்னைக்கு வந்து அரச மரத்துல மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபாய அக்ரத் சிவாயச்ச அப்படிங்கிறது அந்த வார்த்தைகள், சமஸ்கிருத வார்த்தைகள். அன்னைக்கு வந்து அந்த அரச மரத்தின் வேர்பாகத்துல பிரம்மா இருக்கிறாரு, மத்திய பாகம் பருத்த பாகத்துல விஷ்ணு இருக்காரு, கிளைகள்ல சிவபெருமான் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தேதியில, அதாவது வந்து அமாவாசையும் திங்கட்கிழமையும் சோமாவதி அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து அஸ்வ பிரதட்சணம் அப்படிங்கிற அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணா, மும்மூர்த்திகளை பிரதட்சணம் பண்ண அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். எங்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்களுக்கு இந்த மாதிரி நாட்களை செலக்ட் பண்ணி கொடுப்பேன். அவங்க நிறைய பேர் வெற்றி அடைகிறாங்க. ஒருத்தருக்கு வந்து பல நாட்கள் வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு, ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆகலை, முப்பத்தெட்டு வயசு ஆகுது. அப்புறம் என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு பிறந்தது அமாவாசை அன்னைக்கு. அப்போ அந்த சோமவாதி அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து அஸ்வ பிரதட்சணம், அஸ்வ பிரதட்சணம் வந்து அந்த அரச மரத்தை வந்து பிரதட்சணம் வந்து நூத்தி எட்டு முறை பண்ணுங்க. ஒரு வாட்டியும் வந்து ஒவ்வொரு புஷ்பத்தை அரச மரத்துக்கு போடுங்க. நூத்தி எட்டு புஷ்பத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்துல வச்சுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா எந்த ஸ்லோகங்களாலும் அந்த அந்த தேதியில வந்து அங்க அந்த தேவதை வந்து அங்க பிரத்யட்சமாவாங்க. அதனால வந்து திருமணத்திற்கான எந்த ஸ்லோகங்கள் வேணாலும் அது ஒவ்வொரு வாட்டி சொல்லி ஒரு புஷ்பத்தை ஒரு முறை சுத்தி அந்த அஸ்வம் அப்படிங்கிற அரச மரத்துக்கு போடுங்க. போட்டுட்டு வந்து கடைசியில வந்து தண்ட பிரணாமம், அதாவது வந்து சாஷ்டாங்கம் நமஸ்காரம் பண்ணிட்டு வரட்டும், சீக்கிரம் கல்யாணம்னு சொன்னேன். அந்த மாதிரி பண்ணி நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடந்தது. இதுக்கு காரணம் வந்து இந்த அஸ்வ பிரதட்சணம் அப்படிங்கிறப்போ இந்த நாட்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமையில எது விசேஷம்னு பார்த்தீங்கன்னா பௌமாஸ்வினின்னு போட்டிருப்பாங்க. பௌம அஸ்வினி, பௌமன் அப்படிங்கிறப்ப வந்து செவ்வாய் சொல்லுவாங்க பௌமன்னு சொல்லி அஸ்வினி நட்சத்திரம் கூடணும். செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் கூடனா அதுக்கு பேர் பௌமாஸ்வினி அப்படின்னு பேரு. அன்னைக்கு அந்த மாதிரி நாட்கள் வந்து வருஷத்துக்கு ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று நாட்கள் கிடைக்கலாம். அந்த நாட்கள்ல வந்து பிரதோஷ காலத்துல நரசிம்மரை வழிபாடு பண்ணா செவ்வாய் சம்பந்தோட தோஷங்கள் விலகும், ருணம் அப்படிங்கிறப்ப கடன் குறையும், பிறவி கடன்கள் தீரும், உடல் ஆரோக்கியம் பெறும் அப்படின்னு இருக்கு. இதை வந்து தேர்ந்தெடுத்து அது பண்ணும். அது பௌமாசுனின்னு போட்டுக்கோ, நம்ம பஞ்சாங்கத்தெல்லாம் போட்டிருப்போம். அதெல்லாம் இதுக்கெல்லாம் அர்த்தம் நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா அதை வந்து நல்லா பயன்படுத்த முடியும். அதுல வந்து மற்றவர்களுக்கு பரிகாரங்கள் சொல்ல முடியும். அந்த பரிகாரத்தின் மூலியம் அவங்க வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி பெற்றா அவங்க சந்தோஷம் அடையும்னு அந்த சந்தோஷத்தை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அதனால வரக்கூடிய நன்மைகளை நம்ம அனுபவிக்க முடியும். அதே மாதிரி வந்து இது செவ்வாய்க்கு, செவ்வாய்க்கு இன்னொன்னு இருக்கு, பித்ருதோஷம் விலகிறதுக்கும் செவ்வாய் விசேஷம்னு சொல்லுவாங்க. அது என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ண அங்காரக சதுர்தசி. கிளம்பிடாதீங்க, இருங்க.
கிருஷ்ண அங்காரக சதுர்தசி அப்படின்னு பேர். கிருஷ்ணா அப்படின்னா கிருஷ்ணபட்சத்தில் தேய்பிரைத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில வருகின்ற சதுர்தசி திதி. அந்த தேதியில வந்து யம தர்ப்பணம் கொடுங்க, திலஹோமம் பண்ணுங்க, நிச்சயமா முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் விலகும் அப்படிங்கிறது இருக்கு. அது செவ்வாய்க்கிழமையில. அதுக்கப்புறம் புதன்கிழமையில ரொம்ப விசேஷமானது. புதன்கிழமையும் அஷ்டமி சேருவது மிக விசேஷம். புதாஷ்டமின்னு சொல்லுவாங்க. புதாஷ்டமி அப்படிங்கிறப்ப புதன்கிழமை நீங்க வாரங்கள்ல பாருங்க, நடுநாயகமா இருக்கிறது புதன். ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரையில இருக்கிற கிழமைகள்ல நடுநாயகமா இருக்கிறது புதன். அதே மாதிரி பிரதமையிலிருந்து பௌர்ணமி அல்லது பிரதமையிலிருந்து அமாவாசை, இதுல வந்து நடுநாயகமா இருக்கிறது அஷ்டமி திதி. அந்த இரண்டும் வந்து வருஷத்துக்கு அதுவும் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் சேரும். அதுக்கு பேர் புதாஷ்டமின்னு பேர். அந்த புதாஷ்டமி நாள்ல கூட நீங்க வந்து காயத்ரி ஜபங்கள் பண்ணலாம். அப்புறம் குழந்தைகள் கல்விக்காக வந்து பூஜைகள் ஹோமங்கள் பண்ணலாம். அன்னைக்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். வியாழக்கிழமை வழிபாடு பண்ணலாம், புதன்கிழமை வழிபாடு பண்ணலாம், லட்சுமி ஹயக்ரீவரை வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி வழிபாடு பண்றதன் மூலமாக வந்து மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள், நமக்கு நல்ல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கணும் இருக்கு. அது புதாஷ்டமி. அதே மாதிரி வந்து செல்வம் கிடைக்கணும், பண வசதி பெருகணும். அதே மாதிரி வந்து குழந்தைகள் நல்லா பிறக்கணும், அந்த குழந்தை பாக்கியம் அந்த குழந்தைகள் நல்லா இருக்கணும். அப்படிங்கிறப்போ வியாழக்கிழமையும் பூசம் நட்சத்திரமும் கூடின நாட்களில் வந்து வீட்டிலேயோ அல்லது பொது இடங்கள்லையோ லட்சுமி குபேர ஹோமம் பண்ணுங்க, அல்ல லட்சுமி குபேர பூஜைகள் பண்ணுங்க. அன்னைக்கு நல்லா வந்து பண வசூல்களாகும், பணம் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி வந்து வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் என்னைக்கு கூடுதோ அன்னைக்கு வந்து கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க, குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் உத்திரம் நட்சத்திரம் என்னைக்கு சேருதோ அன்னைக்கு வந்து லட்சுமி வழிபாடு பண்ணா செல்வம் பெருகும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையும் பிரதோஷ தினமும் அல்லது சனிக்கிழமையும் அனுஷம் நட்சத்திரம், இந்த மாதிரி நாட்களில் வந்து வழிபாடுகள், சனிக்கு வழிபாடு பண்ணலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், பிரதோஷ காலத்துல இருந்து சிவ வழிபாடு பண்ணலாம். அதன் மூலமாக சனி பற்ற தோஷங்கள்லாம் விலகும்னு இருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து நாட்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி நம்ம வந்து நாட்களை தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த கோயில்களை குளங்கள்ல போய் நம்ம பூஜைகள் ஹோமங்கள் பண்றோம். அதே மாதிரி வந்து இந்த களத்த தோஷத்துக்கு பூஜை பண்றோம், நாகதோஷத்துக்கு ஹோமங்கள் பண்றோம், நதி நீராடணும். அதெல்லாம் எந்த நாட்கள்ல பண்ணணும் அப்படிங்கிறது அதுலேயும் வந்து பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு. அதை நீங்க செலக்ட் பண்ணி அந்த மாதிரி நாட்கள்ல நீங்க பரிகார பூஜைகள் சொன்னா நிச்சயமா அது பலிக்க செய்யும். ஒண்ணு வைசாக மாதம், அது வந்து பஞ்சாங்கத்துல வைசாக ஸ்நானம் ஆரம்பம், வைசாக ஸ்நானம் முடிவுன்னு போட்டிருக்கோம்.
சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை அன்னைக்கு வைசாக ஸ்நானம் ஆரம்பம். அன்னில் ஆரம்பிச்சு வைகாசி மாதம் அமாவாசை வரையில வைகா வைசாக ஸ்நானம். இந்த முப்பது நாட்கள்ல வந்து நம்ம தோஷ பரிகாரங்கள் பண்ணலாம். அடுத்தது தோஷ பரிகாரங்கள் பண்றதுக்கு ஏற்ற மாதம் அப்படிங்கிறப்போ ஐப்பசி மாதம் முழுவதுமே துலா ஸ்நானம் அப்படின்னு போட்டிருக்கோம். அது பூராமே வந்து நம்ம தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம், ஏற்ற மாதங்கள். அதே மாதிரி வந்து கார்த்திகை ஸ்நானம்னு சொல்லி ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் இருந்து கார்த்திகை மாதம் அமாவாசை வரையில கார்த்திகை ஸ்நானம் அப்படின்னு அது ஒரு முப்பது நாட்கள். இந்த மாதிரி நாட்கள்ல வந்து நம்ம ஸ்நானம் பண்றது, நதிகள்ல நீராடுவது, புனித குளங்கள்ல குளிப்பது, இதெல்லாம் உத்தமம். அதே மாதிரி வந்து மாக மாதம் தை அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து மாசி மாசம் அமாவாசை வரையில மாக மாதம். இந்த மாதங்களை தான் நம்ம பரிகாரங்களே பண்ணணும். இந்த மாதிரி நாட்களை பரிகாரங்கள் பண்ணணும். அப்பதான் வந்து அது பலிக்கும். சும்மா என் பையனுக்கு இப்பதான் லீவு, இப்பதான் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுல வந்து நான் சும்மா பரிகாரம் பண்ண வேண்டியதுதான், செலவு பண்ண வேண்டியதுதான். அதுல வந்து ஒரு அர்த்தமே கிடையாது. இதெல்லாம் எப்ப தெரியும், எப்படி தெரியும்னா நம்ம பஞ்சாங்கத்தை முறையாக தெரிந்து அதை வந்து பயன்படுத்தினா முடியும். அதே மாதிரி ஜோதிடர்கள் குருகுல வாசத்தோடு நீங்க ஜோதிடம் படிக்கணும். ஏதோ புஸ்தகம் இருக்கு அதை மாத்திரம் படிச்சுட்டு ஏதோ வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. குருகுல வாசமா படிக்கணும். அப்பதான் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய தெரியும். அதே மாதிரி பரம்பரையா வந்து படிக்கிறாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. சரி, இந்த குருவுக்காக பிரீத்திக்காக நாம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றப்போ பஞ்சமகா யஜ்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம யஜ்யம், அப்புறம் வந்து பித்ரு யஜ்யம், அதுக்கப்புறம் தேவ யஜ்யம், அதுக்கப்புறம் மனுஷ யஜ்யம், அதுக்கப்புறம் பூத யஜ்யம். பிரம்ம யஜ்யம் அப்படிங்கிறது என்னன்னா நம்முடைய கடமைகளை தவறாமல் செய்வது. அந்த காலத்துல வந்து நாலு வர்ணங்களா பிரிக்கிறப்போ பிராமணனுடைய கடமை அப்படிங்கிறப்போ வேதங்களை படித்தல், வேதங்களை மற்றவர்களுக்கு உரைத்தல், மற்றவர்களுக்கு நல்வழிப்படுத்துதல், இதெல்லாம் பிராமண தர்மம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தர்மத்தை செய்யறது. அதுக்கு அடுத்தது சத்திரியர்களுக்கு அப்படிங்கிறப்போ மற்றவர்களை காப்பாற்றுதல், வைசியர்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு பொருள்களை இல்லாம இல்லைன்னாம கிடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை வழியை பயன்படுத்தி நமக்கு எது தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் லாபம் பெறுதல், இது வந்து வைசிய தர்மம். அதே மாதிரி சூத்திர தர்மம் மற்றவர்களுக்கு சேவை செய்தல். அப்படிங்கிறப்ப வந்து சூத்திரன் கீழ கீழ்மையானவனா இல்ல பிராமணன் மேன்மையானவனா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். இது என்கிட்ட இந்த பாகுபாடு தேவையில்லை அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம சொல்றோமே தவிர, பாகுபாடு சொல்றோமே தவிர, இது எல்லாமே நீங்க செய்யற எல்லா தொழிலையும் இந்த எல்லாமே இருக்கு.
ஒரு ஆசிரியரா இருக்காருன்னு வச்சுங்க, ஒரு வாத்தியரா இருக்காருன்னு வச்சுங்க, அவர் வந்து சாஸ்திரப்படி அவர் பிராமணன். வாத்தியார் இருந்தா அவர் பிராமணன் தான். என்ன நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்குறாரு பிராமணன், பிராமண தர்மம். அவர் பிராமணன். ஏன்னா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறப்போ சொல்லி கொடுத்த பிறகு அவர் பணம் வாங்குறார் பாருங்க, சம்பளம். அப்போ வந்து அவரே வந்து வைசியனா மாறிடுறார். பணம் வாங்கிட்டு அந்த பணத்தை வச்சு வீட்டை வந்து குடும்பத்தை காப்பாத்துறப்போ அவரே சத்திரியனா மாறார். அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு புரியுது புரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு புரியிற வரைக்கும் வந்து அவர் வந்து கீழே இறங்கி சொல்லி வைக்கிறப்போ அவரே சூத்திரரா மாறுறார். அதே மாதிரி நீங்க எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, இந்த நாலு வர்ணமும் இருக்கு. ஆனா அவனுடைய செய்யக்கூடிய தொழிலுடைய மேன்மையான தொழில் அப்படிங்கிறப்ப அவனுக்கு பிராமணன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து வர்ண பேதங்கள் இங்க அவசியமே கிடையாது. நீங்க பெருமாள் கோயில போனீங்கன்னா உங்களுக்கு சட்டாரு தலைமையில வைப்பாங்க, தெரியும் இல்லையா? சட்டாருங்கிறது என்ன? பெருமாளுடைய பாதம். அவர் பிராமணன். முதல்ல பிராமணன் தன் தலையில வந்து அந்த சட்டாரியை வந்து வச்சுக்குவார். அது என்ன அர்த்தம்னா, பாதத்துல இருந்து வந்தனால வந்து நீங்க த கீழ்மையா நினைக்க வேண்டாம், அவனும் உயர்வானவனே அப்படின்னு தலைமையில வைக்கிறாங்க. கடவுள் எப்போ வந்து நல்லா வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாரு? தலையில கை வச்சு கும்பிட்டா அனுகிரகம் பண்ணுவாரா? தோல்ல கை வச்சு அனுகிரகம் பண்ணாரா? இல்ல தொடையில கை வச்சு கும்பிட்டா அனுகிரகம் பண்ணுவாரா? பாதத்துல கை வச்சு கும்பிட்டா அனுகிரகம் பண்ணுவாரா? அப்படிங்கிறப்ப பாதத்துல கை வச்சு கும்பிட்டாதான் அனுகிரகம் பண்ணுவார். புருஷத்தால சொல்லியிருக்கு என்னன்னா, தலையில இருந்து பிராமணன் தோன்றினார், தோல்ல இருந்து சத்திரியன் தோன்றினான், தொடையில இருந்து வைசியன் தோன்றினான், பாதத்திலிருந்து சூத்திரன் தோன்றினான்னு சொல்லி. அந்த சூத்திரன் தோன்ற அந்த பாதத்தை தொட்டாதான் நமக்கு மோட்சம் கிடைக்கும். அதனால வந்து ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறப்போ பிற்காலத்துல மனிதன் வகுத்தது. இது வந்து ஏற்றத்தாழ்வு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா அவரவர்களுடைய தர்மத்தை தர்மத்தோட செய்யணும், அதுதான் மிக முக்கியமானது. இதுக்கு தான் வந்து நம்ம தர்மசாஸ்திரத்துல வந்து பாகுபாடு கொடுத்துருக்காங்களே தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. இந்த வந்து பிரம்ம யஜ்யம் அப்படிங்கிறப்போ தன்னுடைய கடமைகளை தவறாமல் செய்தல். கடவுள் வந்து நீ என்ன கும்பிடுறியா அப்படின்னா பார்க்க மாட்டார். ஆனா உன்னுடைய கடமையை தவறாம செய்யுங்களா அப்படின்னு கேட்பார். தம கடமையை தவறாம செஞ்சா அதுவும் இறைவனை அடைவதற்கு ஒரு வழிதான். அதான் பகவத்கீதையில கர்மயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவதா இருக்கிறது பித்ரு யஜ்யம். பிரம்ம யஜ்யம் முதல்ல கடமையை தவறாமல் செய்வது, அப்புறம் பித்ரு யஜ்யம். பித்ரு யஜ்யம்னா முன்னோர்களை வழிபாடு செய்தல். முன்னோர்களை வழிபாடு செய்தல்னா இறந்தவர்களுக்கு நம்முடைய அவர்களுடைய நினைவு தினங்கள்ல நாம வந்து தான தர்மங்களை செய்தல், அவர்களுடைய அவங்க வந்து நல்ல கதியை அடையணுங்கிறதுக்காக பிரார்த்தனைகள் செய்தல்.
அதுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க குலத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க. அதாவது பிராமணர்கள் தர்ப்பணம் விடுவாங்க, சிராத்தங்கள் பண்ணுவாங்க, சத்திரியர்கள் வைஷ்ணவர் கூட பண்ணுவாங்க, சூத்திரர்களை வந்து படையல் வைப்பாங்க. ஏதோ ஒன்று அவங்கவுங்க குல தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணணும். அதை பண்றது வந்து பித்ரு யஜ்ஞம். இறந்தவர்களுக்கு தான் பண்ணணுமா? உயிரோட இருக்கிறவங்களுக்கு அவர்களையும் பண்ணணும். சிலருக்கு வந்து அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை இருக்கும். சண்டை இருந்தாலும் நீங்க வந்து அதுக்காக வந்து அப்பா வந்து எனக்கு துரோகம் பண்றார் அதனால அப்பாவுக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்ல வேண்டாம். இந்த உடலை கொடுத்தது அப்பா தான், இந்த உடல் உயிரை கொடுத்தது அப்பா அம்மா தான். அதனால வந்து அவர்கள் நமக்கு தீமையே செஞ்சாலும் நமக்கு நன் நான் உங்களுக்கு நன்மையே செய்யணுங்கிற எண்ணத்தோட பண்ணா அவங்கள அறியாமையே அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால உயிரோடு இருக்கின்ற தாய் தகப்பனுக்கு நம்ம மதிக்க கற்றுக் கொடுக்கணும். நீங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னா பிரிஞ்சிருங்க, தப்பில்லை. ஆனா அவங்களுக்கு காலத்துல அவங்கவுங்களுக்கு என்ன உதவிகள் பண்ணணுமோ அதை வந்து பணதால் பணத்தாலையும் மனசாலையும் உடலாலையும் அவர்களுக்காக உழைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது பித்ரு யஜ்ஞம். மூன்றாவது தான் தேவ யஜ்ஞம். தேவ யஜ்ஞம்ங்கிறது வழிபாடுகள் பண்றது. வரலட்சுமி விரதம் இருக்கும். இப்போ வந்து பூரம் அன்னைக்கு சொர்ண கௌரி விரதம் இருக்கு. அந்த சொர்ண கௌரி விரதம் இருக்கும். எந்தெந்த விரதங்கள் எதுக்காக இருக்கணுமோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணணும். அதுல நிறைய பேர் மறந்த விரதம் ஒண்ணு இருக்கு, ரிஷி பஞ்சமி விரதம். அது நிறைய பெண்கள் மறந்த விரதம். அது ரொம்ப முக்கியமான விரதம். ஆனா நிறைய பேர் மறந்துறாங்க. ரிஷி பஞ்சமி விரதம் எதுக்காக இருக்குன்னா, தீட்டு காலத்துல பெண்கள் தீட்டு காலம், இது வந்து மாசத்துக்கு மூன்று நாள் அவர்களுக்கு வந்து விளக்குகள் இருக்கு. அந்த தீட்டு காலத்துல அவர்கள் வந்து பூஜை பொருட்களையோ வீட்டில் இருக்கிற சுப பொருட்களையோ தொடக்கூடாது. அவங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு இருக்கு. ஆமா, இப்போ வந்து இந்த காலகட்டத்தில், அந்த காலத்துல எல்லாரும் ரெஸ்ட் எடுத்தாங்க. இந்த காலகட்டத்தில் யார் ரெஸ்ட் எடுக்க அப்பவும் விடுறதில்லை. அவங்கள குளிச்சுட்டு வேலையை பாரு அப்படிங்கிறோம். அப்படிங்கிறப்ப அவங்க வந்து அந்த பூஜை பொருட்கள்லாம் தொட்டால் சில தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷங்கள் விலகிறதுக்காக ரிஷி பஞ்சமின்னு பஞ்சாங்கத்தில் போடு போட்டு போடப்பட்டிருக்கும்.